வணக்கங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் சார்ட் ஒன்று ஜாமக்கோளில் போட்டிருக்கேன். இப்போது நம்ம வந்து பராசரா நாடியோட அட்வான்ஸ்டு கிளாஸாக இருந்தாலும் நமக்கு ஒவ்வொரு வகுப்பு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரசன்னம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. பிரசன்னம் இல்லாதது எது போன்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் கை இல்லாதது போன்றது, மூளை இல்லாதது போன்றது. ஒரு மனிதன் வேலை செய்யணும், இயங்கணும்னா மூளை வேணும், ஹேண்ட் வேணும், இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அது மாதிரி பிரசன்னம் ரொம்ப முக்கியங்க. நம்ம நாடியில் பார்த்துட்டாலும் சரி, பராசரில் பார்த்துட்டாலும் சரி, எந்த முறையில் பார்த்துக்கிட்டாலும், அது அடிப்படை இருந்தாலும் சரி, உயர்நிலை இருந்தாலும் சரிங்க, இந்த பாடங்கள் நமக்கு முழுமை அடையணும், பாடங்களில் இருக்கக்கூடிய தவறுகள் குறையணும், நம்ம ஒரு வெற்றிகரமான ஒரு ஜோதிடராக வரணும் அப்படின்னா பிரசன்னம் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. ஜாமக்கோளில் கும்ப உதயம். இது வந்து ஒரு பையனோட ஜாதகத்தை பேரண்ட்ஸ் கொண்டு வந்து ஜாதகமாக கொடுக்குறாங்க. ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அவங்க சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு அந்த ஜாதகத்தை நேரடியாக உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேங்க, உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து தரேன், பையனுக்கு மெயினாக கல்யாணத்தை பற்றி பார்க்கணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியே நம்ம ஜாதகத்தை கொடுக்குறாங்க. நம்ம ஜாதகம் வாங்கின நேரத்தை தான் உங்களுக்கு பிரசன்ன சார்ட்டாக போட்டிருக்கேன். அதுதான் கும்ப உதயம். உதயாதிபதி பதினொன்றுல கவிப்பு, உதயாதிபதியை கவிப்பு கவிக்கிறார். சனி வந்து உதயாதிபதியா இருக்கிறாரு, உதயாதிபதியை கவிப்பு கவிக்கிறார். உதயத்தை நோக்கி புதன் வர்றார். இந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா கவிப்பு வந்து எப்பவுமே உதயத்தில் இருந்தாலும் உதயாதிபதி கவிப்பு கவித்திருந்தாலும் அந்த பர்டிகுலர் ஜாதகர் இருக்கார்ல, கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவர், அவங்க கிட்ட பிரச்சனை இருக்கு, அவங்க சில விஷயங்கள்ல கோஆபரேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெளிவா சொல்லுது. அடுத்தது உதயத்தை நோக்கி வரக்கூடிய புதன் காதலையும் சொல்லும், திருமணத்தையும் சொல்லும், அஞ்சு குடையவனாவும் வர்றா, எட்டு குடையவனாவும் வர்றா. இந்த இடத்துல தான் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு உஷாராகணும். உதயாதிபதி உதயத்தை நோக்கி புதன் அஞ்சு குடையவனா வரும்பொழுது காதல் குரிய கோளும் அவனு அஞ்சு குடையவனா வர்றதுனால இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன், என்ன யோசிக்கிறேன்னா, ஒருவேளை பையன் வந்து எந்த வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன், நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், அந்த பொண்ணு தான் நான் கட்டிக்கிறேன், அதை பத்தி தான் பையன் வந்து ஃபேமிலியில டிஸ்கஸ் பண்ணியிருப்பாப்ல அப்படின்னு நாம யோசனை பண்ணிட்டு, அடுத்து ஆறிடம் ஆறை இண்டிகேட் பண்றதுனால பையன் வந்து வேற யாருக்கு நீ எங்கேயும் பொருத்தம் பார்க்கக்கூடாது, வேற எந்த ஜாதகம் பார்க்கக்கூடாது, நான் ஒரு சூஸ் பண்ணிக்கிறேன், அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இங்கே உதயத்தை நோக்கி புதன் வர்ற மாதிரி ஏழாவது வீட்டு சூரியனை சொல்லும். அவர் எங்க இருக்கிறாருன்னா ஆறாவது வீட்டை சொல்லும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு என்பது எதிர் எதிர்நபர், ஆறு அப்படிங்கிறது ஆறாவது வீடுங்கிறது அவர் வேற யாரையும் சூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்றாரு. அடுத்தது இந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆறுடமும் ஆறுல இருக்கு, ஏழு குடைவன் உதயத்துக்கு ஏழு குடைவன் ஆறுல இருக்கு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி நான் எடுத்த உடனே என்ன சொல்றேன்னா, நீ உங்க பையன் ஏதோ ஒரு பொண்ணை விரும்பிட்டு இருக்கலாம். ஸோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கான முடிவுகளில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அவன் வந்து வேற ஜாதகம் பார்க்கறக்கோ உங்களுக்கு வந்து வேற முடிவுகளை சொல்றதுக்கோ ஒத்துழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்றேன். கடகடன்னு இந்த ஆப்போசிட்ல இருக்கிற அந்த அம்மாவுடைய கண்ணுலேருந்து தண்ணி கடகடன்னு வருது. அதுக்கப்புறம் அந்த அம்மா பேசவே முடியல, நான் அதிலிருந்து அப்படியே அமைதியாக உட்காந்துட்டாங்க. அப்புறம் அந்த ஹஸ்பண்ட் பேசுறாரு, ஆமாங்க எங்கள் பையன் வந்து இந்த மாதிரி வந்து அமெரிக்காவில் இருக்காப்புல, நல்லா படித்து நல்ல போஸ்டிங்கில் இப்போ நல்ல பொறுப்பில் இருக்கார். அவர் ஸ்கூலில் தன்னோட படித்த பெண்ணை எனக்கு நான் ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை. நான் லாஸ்ட் டைம் வந்து இந்தியா வந்திருந்த போது அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு அப்போ தான் அது வரைக்கும் ரொம்ப நாள் நான் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். திடீர்னு என்னமோ அந்த பொண்ணை எனக்கு பிடிச்ச மாதிரி தோணுச்சு. அவங்ககிட்டையும் சொன்னேன், அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க ஃபேமிலி டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் ஓகே. ஸோ நான் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதா உறுதியாக இருக்கேன், உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும் அப்படின்னு என் பையன் சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இவன் சொல்கிறத கேட்குறதா இல்லை நாம் வேற ஜாதகம் பார்த்து அவனை கல்யாணம் பண்ணலாமா, இதுக்காக தான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறோங்கிறாங்க. அப்போது நம்ம ஜாதகத்தை ஓப்பன் பண்ணல, ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பை பார்க்கல, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பரிவர்த்தனைகள் இதெல்லாம் பார்க்கல. இதுக்கு முன்னாடியே இத்தனை விஷயங்களும் நமக்கு ஜாமக்கொள்ள வந்துருச்சு. அடுத்தது அந்த பையனோட சார்ட்டும் உங்களுக்கு கீழே போடுறேன். ஸோ அந்த பையனோட சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை ராகு இயக்கிறாரு. ராகு திசையை நடந்துட்டு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஏழாம் பாவத்தை ராகு இயக்கினால் கலப்பு திருமணம், காதல் திருமணம், சமூகத்திற்கு எதிரான திருமணம்னு தெரியும். அம்மா அப்பா விருப்பம் இல்லாத அதற்கு சம்மதிக்க வேண்டிய நிலைப்பாட்டுக்குள்ள வரும்னு தெரியணும். இவங்க வேறொரு சமூகம், காதல் பண்றது வேறொரு சமூகம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக ஜாதகமும் இண்டிகேட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் ஸோ இது உங்க பையன் வேற பொண்ணை ஒத்துழைக்க மாட்டான், உதயாதிபதி கவிப்புல இருக்கிறனால வேற பொண்ணை கட்டுறதுக்கு ஒத்துழைக்க மாட்டான், காதலியை தான் கல்யாணம் பண்ணுவான். நிச்சயமா அந்த பையன் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வைங்க, அதுதான் சரியானது, வேற எந்த முடிவு எடுக்க வேண்டாம். நாம இந்த பிரசனத்தை வச்சுக்கிட்டு அந்த ஏழாம் பாவ ராகு தொடர்பு வச்சு நம்ம ஈஸியாக சொன்னோம். அந்த பையனோட சார்ட்டும் உங்களுக்கு நான் கீழே மென்ஷன் பண்றேங்க. ஸோ இந்த பிரசன்னம் என்பது மிக முக்கியமானது என்பதை நீங்க உணர்ந்துடணும். பிரசன்னத்தை நீங்க பயன்படுத்தணும். ஜோதிடம் ஒரு பராசர முறையோ நாடி முறையோ வலுமான வலிமையான கட்டமைப்பு இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிஷ்னலாக நம்ம பிரசன்னங்களை பயன்படுத்தணும். அதில் நம்ம ஜாமக்கோள் வந்து ஈடு இணையற்றது, மிகச் சரியான விளக்கங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ஜாமக்கோள் வகுப்பு வரும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து ஆரம்பங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து ஜாமக்கோள் வகுப்பு ஆரம்பங்க. இந்த வகுப்பு இரண்டு மாத வகுப்புங்க. இதுக்கு கட்டணம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா. டெய்லி வீடியோ கிளாஸும் வீக்லி ஒன்ஸ் லைவ் கிளாஸும் இருக்கும். இதை பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக போட்டிருக்கேங்க. உங்களுக்கு இதுக்கான மென்பொருள் ஆண்ட்ராய்டு அண்ட் விண்டோஸ் ரெண்டுலேயுமே இருக்குங்க. உங்களுக்கு வகுப்பு மற்றும் மென்பொருள் சம்பந்தமான எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் வருங்க. நன்றி, வணக்கம்.